யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
Hello lovely gamers, welcome back. இது உங்கள் கேஜிஎஃப். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டேட் பார்த்தீங்கன்னா விட நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நியூ கண்டென்ட் நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம இந்த வீடியோ பார்த்து நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? என்னடா கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மூலிமா ட்ரெண்டாக இருக்காங்க. எப்படின்னா இந்த துரோக மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மொக்க ஜோக்கு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்காங்க. இந்த ஒன் டேப் அடிக்கிறது அப்படி இப்படின்னு ஒவ்வொரு கேமருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலிஷ் இருக்குது. நம்ம கேமருக்கு நம்ம ஸ்டைலிஷ் இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேனாக்கா ஃப்ரீ ஃபயரில் விடுகதை. ஓகேங்களா? விடுகதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல போகிறோம். என்ன விடுகதை அப்படின்னா ஃப்ரீ ஃபயரை பற்றி கிடையாது, ஜென்ரலாக. ஓகேங்களா? இந்த மாதிரி விடுகதைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓகேங்களா இந்த கலக்கா போடுங்கிற டைமில் இந்த மாதிரி சொந்தக்காரெலாம் வந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக கலக்கா பிடிங்கிட்டு நைட்லாம் பிடிங்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? பறிச்சுட்டு இருப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கும்பலாக உக்காந்து பேசிட்டு விடுகதை சொல்லுவோம். ஓகேங்களா? அவங்க ஆன்சர் சொல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு விடுகதை ஒவ்வொரு உடி வந்து பார்த்தீங்கன்னா போடுவோம். அது வந்து உடின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாங்கள் ஒரு ஒரு உடி போடுவோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடிக்கு அவங்க ஆன்சர் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த உடி கேட்டு அவங்க அந்த உடிக்கு ஆன்சர் எப்போ சொல்கிறாங்களோ அப்படி இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எப்படி புரியுதுங்களா? நான் சொல்கிறேன், எனக்கே புரிய மாட்டேங்குது. ஓகே, இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ஒரு கொஷின் கேட்குறேன் அப்படின்னு சொல்லினாக்கா எங்கள் ஆயா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலை. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடிக்கு ஆன்சர் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? அவங்க என்கிட்ட கேட்பாங்க. அது நான் உடிக்கு ஆன்சர் சொல்லிட்டேன்னா அவங்க அப்படியே இருக்கும். அடுத்த உடி கேட்பாங்க. அடுத்த உடி கேட்குறப்ப நம்ம நான் ஆன்சர் சொல்லலைன்னா ஓகேங்களா, இந்த ஆன் இந்த நான் அவங்க ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கேள்வி கேட்டேன் பார்த்தீங்களா, அந்த பதில் சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பதில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருப்போம். இந்த வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரியலாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஐடியா எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து பார்த்தீங்கன்னா கேம் பிளே விளையாடிட்டு இருப்பேன். அந்த டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணாங்க, இந்த மாதிரி நியூ கண்டென்ட் போகலாம்டா, மொக்க ஜோக்கு மொக்க ஜோக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் உள்ள போய் பார்த்தா விடுகதை அப்படின்னு சொன்னாங்க. சரி நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விடுகதை. ஓகேங்களா? நம்ம லைவ் ஸ்ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா வா வீக்லி ஒன்ஸ் வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம். என்ன பார்த்தீங்கன்னா விடுகதைக்கு ஆன்சர் சொன்னால் டைமண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் போட்டாலும் கிடைக்காது. ஆதி காலத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்டலாம் நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? நான் கேட்குற கொஸ்டின் உங்கள் வீட்டில் பழைய காலத்து ஆளுங்க யாருன்னா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ உங்கள் தாத்தா ஒரு பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆன்சர் தெரியும். ஏன்னா நான் எங்கள் அப்பா கிட்ட எங்கள் தாத்தா பாட்டி இருக்கிறப்பெல்லாம் கேட்டு ஓகேங்களா நாங்கள் அந்த மாதிரி விளையாடி வந்தாலும் எனக்கு கொஞ்சம் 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 ஞாபகம் இருக்குது. அதை வச்சு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பேன். எங்கள் அப்பாவுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு கேட்டு நான் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் இதனாலும் கிடைக்காது. ஓகேங்களா? ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கு கருத்துள்ளதாக பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுவோம். ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் அடுத்த வீடியோவில் அதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் கேட்ட ஆன்சர் சொல்லலாம். ஓகேங்களா? லைவ் ஸ்ட்ரீமில் அந்த ஒரு ஒரு கேள்விக்கு ஆன்சர் யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு டைமண்ட் கண்டிப்பாக லைவ்லேயே நான் பார்த்தீங்கன்னா பண்ணி விடணுமா. இந்த பிடிக்கும் என்ன பிடிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு பண்ணுங்க. ஓகே, லவ் பை. தமிழ் அடுத்த வீடியோ டாடா, see you guys. இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Tata, see you guys.